கதாநாயகனாகும் அம்பிகா மகன். திருவிதாங்கூர் சகோதரிகளான லலிதா, பத்மினி, ராகினி ஆகிய மூவருக்கு பிறகு தமிழ் திரையுலகில் புகழோடு இருந்த கேரள சகோதரிகள் அம்பிகாவும் ராதாவும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழிகளிலும் எல்லா பிரபலமான கதாநாயகர்களோடும் ஜோடியாக நடித்தவர்கள் இவர்கள். ராதாவின் மகள்களான கார்த்திகாவும் துளசியும் ஏற்கனவே தமிழ் பட உலகில் கதாநாயகியாக அறிமுகமாகி பல படங்களில் நடித்துள்ளனர். இந்த நிலையில் அம்பிகா தனது மகன் ராம் கேஷவை கதாநாயகனாக அறிமுகப்படுத்தும் முயற்சியில் இருக்கிறார். அமெரிக்காவில் பட்டப்படிப்பு படித்த ராம் கேஷவ் பல இசைக்கருவிகளை இசைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அழகாக பாடும் திறனும் கொண்ட இவரை பிரபல இயக்குனர் ஒருவரின் இயக்கத்திலே அறிமுகப்படுத்த தீவிர முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார் அம்பிகா.